ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
காலம் கெட்டு போயிருக்கிறது. அங்கே புதர் மறைவில் ஏதோ தன்னந்தனியாக மவுண்ட் ரோட்ல நடக்கவில்லை,
அந்த அந்த புதர் மறைவுல அந்த திமுக காரனுக்கு என்ன வேலை?
புதை மறைவில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில மர செடி கொடிகள் பகுதியில அவனா சார் காம கொடூரன்
இவனுக்கு என்ன சார் அங்க வேலை? திமுக காரன் தானே அவன். அமைச்சர் மா சுப்பிரமணியம் நேரடியா வீட்டுல போயிட்டு பிரியாணி சாப்பிட வேண்டிய அவசியம் என்ன?
தரப்பு மக்கள் மத்தியிலும்
திமுக தொண்டனா இல்லையானாக்கா எதுக்கு நேரடியா போய் சாப்பிடணும் சொல்லுங்க?
இல்ல. நாளைக்கு நீங்க நான் வேணா மா மாசு அவருடைய கைபேசி கொடுக்குறேன் சார், நீங்க கூட நாளைக்கு உங்க வீட்டுக்கு கூப்பிடுங்க, வரலன்னா என் பேரு மாட்டீங்க
அமைச்சருடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் இவர் போய் பங்கேற்றிருக்காரு. திமுக பவள விழால போய் பங்கேற்றிருக்காரு. இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு தொழிலதிபரை மிரட்டி இவர் வந்து பணம் பறிச்சிருக்காரு.
இல்லையா? நீங்க நியாயமா நீங்க வந்து இபிஎஸ் சார் போன் நம்பர் எங்கிட்ட இல்ல சார் இருந்தா நீங்க கேட்கணும். இல்ல
ஒரு வருஷம் திமுக என்ன தூங்கிட்டு இருந்துச்சான்னு ஒரு கேள்வி எழும்ல.
இல்ல சார், இவன் நான் நான்
இல்ல சார், எடப்பாடி தவறு பண்ணிட்டாரு, ஓகே ஒத்துக்கலாம். எடப்பாடி ஆட்சி தவ சரியில்லைன்னு தான் திமுக ஆட்சியை தேர்ந்தெடுத்தாங்க மக்கள். நாலு வருஷம் திமுக என்ன பண்ணுச்சுன்ற ஒரு கேள்வி எழும்ல. மோடி பதவி விலகணுங்கிறீங்க. அதிமுக யாருன்னா ஒரு தவறு செஞ்சுட்டா இதுக்கு எடப்பாடி தான் பொறுப்புங்கிறீங்க.
இல்லையா சார், அதாவது
ஆனா திமுக ஏதாச்சும் ஒரு தவறு செஞ்சா இது தனி மனித குற்றமா மாத்திடுறீங்க.
இல்ல அருமை சகோதரரே,
அறி அறிக்கை அறி அறிக்கை மூலியமா இங்க அழுத்தம் கொடுத்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, சரிங்களா?
முதலமைச்சர் பேசியிருக்கிறாரு. அப்போது சிபிஐ இல்ல சார், ஆமா சார், அப்போது சிபிஐ பாய் போட்டு அந்த வழக்கையில இன்னும் எண்ணற்ற வழக்கில தூங்கி தூங்கிக் கொள்கிறது, உடனுக்குடன் நிவாரணம் கிடைக்காது என்பதில் உறுதியாக நமக்கு தெரியுதா இல்லைங்களா
நீதிமன்றத்துக்கு போங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில இந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க. முதலமைச்சர் ஏன் இன்னும் ஒரு ஆதரவு குரல் கூட கொடுக்கல?
சார்? இப்ப நான் பேசுறது விட்டுருங்க, அந்த கட்சியை சார்ந்த அமைச்சர்கள் இரண்டாம் கட்ட அமைச்சர் பேசுவது அந்த கட்சியை சார்ந்த அந்த அமைச்சரை சார்ந்து தானே சார்,
இல்ல சார், அமைச்சரையும் தாண்டி முதலமைச்சர் எனக்காக குரல் கொடுத்திருக்காங்கன்றத ஒரு பெண்ணுக்கு வந்து நம்பிக்கை வரும்ல. ஞானசேகரன் மட்டும் இல்ல, இன்னும் சிலர் கூட இருக்கலாம் அப்படின்ற குற்றச்சாட்டுகளும் யார் அந்த சார் அப்படின்றத ஒரு கேம்பெயினா வந்து எதிர்கட்சிகள்லாம் முன்னெடுக்கிறாங்க.
தவறு இல்லையா? இன்னும் ஆமா சார், யார் இந்த சார் என்று
நாளைய தினம் பாஜக சார்பில் மதுரையிலிருந்து சென்னை நோக்கி ஒரு பேரணி நடத்த இருக்காங்க.
ஒன்னில கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் கூட பாஜக நடைபெற போட்டோம், நான் வரவேற்கிறேன்.
ஆனா நாங்க நீதி நீதி வாங்கி தர மாட்டீங்க. வாங்கி கொடுத்த நியாயம் எங்க தெரியுமா இருக்கு? இங்க சென்னையில கனிமொழி அவர்கள் கலந்து கொண்ட ஒரு மாநாட்டு நிகழ்ச்சியில பெண் காவல்துறை அதிகாரியோட இடுப்பக்கில்னா ரெண்டு திமுக காரங்க இன்னைக்கு அவங்க வெளியில சுத்திக்கிட்டு இருக்காங்க.
இல்லையே, அந்த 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 சம்மந்தப்பட்ட இருவர் மீதும் நடவடிக்கை எடுத்து காவல்துறை வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை
கைது பண்ணாங்க, அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டாங்கல்ல. இதே அதிமுக ஆட்சி காலத்துல தர்மபுரியில பதினேழு வயசு மாணவி வந்து பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்படுறாங்க.
ஞான
அன்றைக்கு இருந்த எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் பேய் ஆட்சி செய்தால் பிணங்கள் தின்னும் சாத்திரம்னு பதிவு போடுறாரு.
நியாயமான பதிவு தானே
இன்னைக்கு அதே திமுக ஸ்டாலின் பொருந்தும்ல.
இல்ல சார்? நியாயமான எதை வைத்து நியாயம் சொல்றேன்னா
இன்னைக்கு இன்னைக்கு அதே அதே இது வந்து இன்னைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சிக்கு பொருந்தும் தானே.
இல்ல, பொருந்தாது.
காணொலி பரவிட்டு இருக்கிறவங்கலாம் இன்னைக்கு அமைச்சரவையிலே இருக்காங்க, திமுக அமைச்சரவை. அதெல்லாம் நம்ம அப்புறம் பேசுவோம்.
சோ இப்ப பேசுறீங்க, எந்த அமைச்சர் கற்பழிப்பு கேஸ்ல இருக்கிறார், எந்த அமைச்சர் பொம்பளை பூச்சி இழுத்தாரு, பேசுங்க, மக்கள் பார்க்கட்டும், நான் தயாரா இருக்கிறேன். இதெல்லாம் எதிர்கட்சியில கபட நாடகம் ஆடுவதற்காக இப்ப இந்த பாமக போராட்டம் வைத்திருக்கிறது.
கைது பண்ணிட்டீங்க.
வேற என்ன சால்வை சார் போட முடியும்?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தேசிய முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் மற்றும் திமுக ஆதரவாளருமான திரு ஜி ஜி சிவா அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கிறேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சந்தோஷம் சார்.
நீங்கள் மட்டும் நல்லா இருந்தால் போதாது, தமிழக மக்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக தமிழகத்தில் இந்த ஆளும் திமுக அரசாங்கத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு முழக்கத்தை வந்து இன்றைக்கு எதிர்கட்சிகள்லாம் கையில் எடுக்க தொடங்கியிருக்காங்க.
சார், இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் பெண்கள் மிகவும் பாதுகாப்பாக இருப்பதாக ஒரு ஆய்வுகள் சொல்லுகிறது. அதாவது அங்கொன்றும் இங்கொன்றும் தனி மனிதன் செய்யக்கூடிய அந்த தவறை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த அரசு இந்த பெண்களை பாதுகாக்கவில்லை, தமிழகத்தில் பெண்களுக்கு துளியளவும் பாதுகாப்பு கட்டம் ஏற்படுத்தவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டை வைப்பது ஏற்புடையதா? நீங்கள் மற்ற மாநிலங்களை விட தமிழகத்தில் வாழவே மிகவும் பாதுகாப்பற்ற சூழல் இருப்பதின் காரணமாகத்தான் வடக்கில் இருப்பவர்கள் அனைவரும் தமிழ்நாட்டை நோக்கி லட்சக்கணக்கான மக்களை படையெடுத்து வருவதன் காரணம் இதுவும் ஒன்றுதான். அது தொழில் தொடங்குவதாகட்டும், வேலை வாய்ப்பாகட்டும், பெண்களுக்கான பாதுகாப்பு கட்டமைப்பாகட்டும், பொருளாதாரத்தை ஈட்டுவது எப்படி என்ற அந்த வழியை தேர்வு செய்வதாகட்டும், அனைத்து இடத்திலும் தமிழ்நாடு முதன்மையான இடத்திலே நோக்கி பயணிக்கிறது. அப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு இந்த மக்களை பார்த்து அரசியல் செய்வதோ, மக்களை பார்த்து தீர்வு ஏதாவது கொண்டு வர வேண்டும், மக்களுக்கான கட்சியாக செயல்பட வேண்டும் என்ற அந்த நிலைப்பாடு இருக்கிறதே ஒழிய, ஆனால் அதை செயல்படுத்துவதற்கு தமிழ்நாடு எதிர்கட்சிகள் எந்த விதமான வழியும் இல்லை. காரணம், தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்படுகிறது. அப்போது இந்த அரசு மீது நீங்கள் என்ன குற்றச்சாட்டை வைத்து மக்கள் மத்தியில எதிர்கட்சியில் அரசியல் செய்ய முடியும்? எதுவுமே இல்லாத காரணத்தின் காரணமாக தனி மனிதன் செய்யக்கூடிய ஒரு வக்கிர புத்தி, காம கொடூரன் செய்யக்கூடிய காம இச்சைக்காக பெண்களை தவறான பார்வையாக பதிக்கக்கூடிய எவனோ ஒருவன் செய்யக்கூடிய தவறை ஒட்டுமொத்த பொது நிகழ்வாக மாற்றி அரசியல் செய்ய துடிப்பது ஏற்புடையதா? நீங்க சொல்லுங்க சார்.
ஏன் அந்த பொண்ணு அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவத்தில் ஏன் அந்த பொண்ணு தனியாக நைட் நேரத்தில் போனான்ற ஒரு கேள்வி ஏன் திமுகவினர் எழுப்பணும்? இதுதான் நீங்கள் சொல்லிக் கொடுக்குற பெண் சுதந்திரமா?
இல்ல, அத பெண் சுதந்திரம் என்பதற்காக எந்த இடத்திலும் பெண்கள் சுதந்திரமாக செயல்படலாம் என்பது யாருக்கும் இருவர் கருத்தில் கிடையாது. ஆனால் காலம் கெட்டு போயிருக்கிறது. அங்கே புதர் மறைவில் ஏதோ தன்னந்தனியாக மவுண்ட் ரோடுல நடக்கவில்லை.
அந்த அந்த புதர் மறைவுல அந்த திமுக காரனுக்கு என்ன வேலை?
இல்ல சார், அதாவது ஒரு படித்த ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி என்று சொன்னாலே இந்தியா முழுவதும் பெரியதளவில் கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கல்லூரி யூனிவர்சிட்டி. அதில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள்
இல்ல, இன்னும் இன்னொரு தகவலும் வருது. அந்த பெண் வந்து அந்த புதர் மறைவுக்குள்ளாம் இல்ல இல்ல மெயின் பில்டிங்க்கு பக்கத்திலே தான் இந்த சம்பவம் நடந்திருக்குன்ற ஒரு செய்திகள்லாம் வருது.
இல்ல சார், பொதுவாக காதலிக்கிறார்கள் அல்லது ஆண் நண்பர்கள் அல்லது பெண் நண்பர்கள் இருவரும் சேர்ந்து பழகிறார் என்று சொன்னால் குறைஞ்சபட்சம் அவர்கள் ஒரு நாகரிகத்தை கருத வேண்டும்.
இந்த
நான் இது ஏதோ இதை கொச்சப்படுத்த நோக்கத்தில் நான் பேசவில்லை. பொதுவாக ஆனா நாமளும் அக்கா தஞ்சை பிறந்தவர்கள் தான், நீங்கள் அக்கா தஞ்சை பிறந்திருப்பீர்கள். நான் சொல்வது பொதுவாக ஒரு தவறு நடந்த பிறகு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை சொல்வதை விட அந்த சம்ம சம்பந்தப்பட்ட நபரும் தனக்கான சுய பரிசோதனை செய்து சுய பாதுகாப்பை உற்பத்தி செய்யக்கூடிய வகையில் அரசுக்கும் காவல்துறை அவர்களும் கொஞ்சம் கூடுதலாக ஒரு துணை நிற்க வேண்டும். நான் எங்க வேண்டாலும் இருப்பேன், எனக்கு தேவை பாதுகாப்பு என்று சொன்னால் ஆறரை கோடி தமிழ்நாட்டு மக்களை ஒவ்வொருவரும் துப்பாக்கி பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? நீங்கள் சொல்லு காதலிக்க வேண்டாம் என்று யாரும் சொல்லவில்லையே. பெண் நண்பர்கள் ஆண் நண்பரோட பழக வேண்டும், யாரும் அதை பழகக்கூடிய இடத்துல கொச்சைப்படுத்தவில்லையே. ஆனால் உங்களுக்கு ஒரு சிறிய பாதுகாப்பு வேண்டும் அல்லவா? இப்போது என்னை நம்பிதான் நீங்கள் நான் எனக்கு நேர்காண வாய்ப்பு நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள், என்னை நம்பிதானே கொடுத்தீர்கள். நான் திடீர்னு கிறுக்குத்தனமாக டேபிள்ல கவுத்து விட்டு சென்றால் உடனே பாதுகாப்பு உங்களுக்கு இல்லை என்று சொன்னால் நான் என்ன செய்ய போறேன் உங்களுக்கு எப்படி தெரியும்? சரி, அப்போது எனக்கு குறைஞ்சபட்சம் நீங்கள் இந்த இந்த ஸ்டுடியோல அனுமதி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் எந்த பங்கம் விளைவிக்காமல் உங்கள் மனதை நோகாத அளவிற்கு நான் இங்க வந்து செல்ல வேண்டும். அதுதானே ஒரு ஒரு பொது நாகரிகம்.
அதை நம்பிதான் அவனுக்கு அந்த அண்ணா யூனிவர்சிட்டி ப பல்கலைக்கழக வளாகத்துல போறதுக்கான அனுமதி கொடுத்துருக்காங்க. அங்க போயிட்டு அவன் இந்த மாதிரி வேட்டையாடுறான்னா என்ன சார், என்ன எடுத்துக்கிறது நம்ம?
இல்லைங்க, இவர்கள் அந்த புதை மருவில அங்க இருக்கக்கூடிய ஒரு சில மர செடி கொடிகள் பகுதியில அவனா சார் காம கொடூரன், அது திமுக காரன் என்று பத்தொன்பது நாம் அந்த புறம் தள்ளிவிட முடியாது.
இவனுக்கு என்ன சார் அங்க வேலை? திமுக காரன் தானே அவன்.
எவனோ ஒரு செய்யக்கூடிய தவறுக்காக ஒட்டுமொத்த அரசையோ அல்லது அந்த கட்சியோ குறித்து மதிப்பிட முடியாது. ஆனால் இதுவே நீங்கள்
இல்ல, இங்க ஒட்டுமொத்த கட்சியும் வந்து யாரும் குறைத்து மதிப்பீடல. அவன் திமுக காரனா இல்லையான்றதான் இங்க ஒரு கேள்வியா எழுப்புறாங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நீங்கள் சொல்லக்கூடிய அதே நபர் பேர்ல மற்றவர் இருக்கிறார். அதை வைத்துதான் அந்த நோட்டீஸ்ல
இல்ல, அந்த அந்த சம்பவங்கள் பொய்ன்றதை நிரூபணம் பண்ணிட்டாங்க.
யார் சார் நிரூபணம் பண்ணது?
ஊடகங்கள்ல எல்லாம் செய்தி வெளியாயிருச்சு. இந்த நபர் தான் வந்து அந்த ஞானசேகரன்றதை உறுதிப்படுத்திட்டாங்க.
இல்ல சார், இன்னொரு ஞானசாகரன் தான் அந்த இவர் காட்டக்கூடிய அந்த பத்திரிகை செய்தியிலே அந்த நோட்டீஸ்ல இருக்கக்கூடிய பெயர்.
இல்ல சார், அந்த பகுதி மக்களே சொல்லிட்டாங்க இவர் கிடையாது அந்த ஞானசேகரன், இவர் தான் அந்த நேர பாலியல் குற்றச்சாட்டுல.
அந்த பகுதியிலே எதிர்கட்சி சார்ந்த யாராவது சொல்லியிருக்கலாம். அது உண்மையா பொய்யா என்று இதுவரை அதிகாரப்பூர்வமாக அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலும்
சார், அமைச்சர் மா சுப்பிரமணியம் நேரடியா வீட்டுல போயிட்டு பிரியாணி சாப்பிட வேண்டிய அவசியம் என்ன? திமுக தொண்டனா இல்லையானாக்கா எதுக்கு நேரடியா போயிட்டு சாப்பிடணும் சொல்லுங்க?
இல்ல. நாளைக்கு நீங்க நான் வேணா மா மாசு அவருடைய கைபேசி கொடுக்குறேன் சார், நீங்க கூட நாளைக்கு உங்க வீட்டுக்கு கூப்பிடுங்க, வரலன்னா என் பேரு மாத்திக்கிறேன்.
மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதி இந்த மக்களுக்கான பிரதிநிதியாக இருப்பது உண்மை என்று சொன்னால் அது அமைச்சராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, ஒரு குடிமகன் அழைக்கிறான் என்று சொன்னால் நேர்மையாக இருந்தால் வீட்டு விஷயம் நீங்க கூப்பிடலாமே
ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அமைச்சருடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் இவர் போய் பங்கேற்றிருக்காரு. திமுக பவள விழால போய் பங்கேற்றிருக்காரு. இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு தொழிலதிபரை மிரட்டி இவர் வந்து பணம் பறிச்சிருக்காரு.
இல்லையே? நீங்க நியாயமா நீங்க வந்து இபிஎஸ் சார் போன் நம்பர் எங்கிட்ட இல்ல சார் இருந்தா நீங்க கேட்கணும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல யார் ஆட்சியில் இருந்தாங்க? அவரு நீங்க சொல்லக்கூடிய பத்துக்கும் மேற்பட்ட வழக்கு என்று சொல்லக்கூடிய அந்த வழக்கில் எந்த ஆட்சியில பதிவு செய்யப்பட்டிருக்கு? அந்த ஆட்சியில ஏன் நீங்க சட்டத்தின் முன் நீதிமன்றத்தில் நிறுத்தி ஏன் அவருக்கு நீங்க வந்து நீதிமன்றத்துல தண்டனை பெற்று கொடுக்கல?
நாலு வருஷம் திமுக என்ன தூங்கிட்டு இருந்துச்சான்னு ஒரு கேள்வி எழும்ல.
இல்ல சார், இவன் நான்
இல்ல சார், எடப்பாடி தவறு பண்ணிட்டாரு, ஓகே ஒத்துக்கலாம். எடப்பாடி ஆட்சி தவ சரியில்லைன்னு தான் திமுக ஆட்சியை தேர்ந்தெடுத்தாங்க மக்கள். நாலு வருஷம் திமுக என்ன பண்ணுச்சுன்ற ஒரு கேள்வி எழும்ல.
இல்ல சார், இவன் நான்கு வருடமாக தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டில் ஈடுபட்டதாக எந்த ஆதாரமும் இல்லையே. இந்த இந்த நிகழ்வு தானே இப்ப முன்னிலைப்படுத்தி பேசுறாங்க. அப்போது அமைச்சர் மாசு சுப்பிரமணியம் அவர்கள் அவர் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சியில எல்லாம் இந்த ஞானசேகர் இருக்கிறான்னு சொன்னால் ஏதோ அமைச்சர் ஞானசேகரன் வாருங்களை அழைப்பதாக நீங்கள் சொல்ல வருகிறீங்களா
அப்ப இவன் இவன் பின்னாடி குற்ற சம்பவம் இருக்கு, ஏன் அமைச்சர் போயிட்டு பாக்குறாரு?
சார்? ஐம்பதாயிரம் பேர் அங்க நிக்கிறாங்க சார். ஐம்பதாயிரம் பேர் ஒருத்தனா வந்து கூட்டத்துல கலந்துக்கும் போது நம்ம எதை தடுக்க முடியாது. என்னன்னு நம்ம அத்தனையும் பரிசீலனை செய்ய முடியாது. நீங்க சொல்லுங்க. ஆகவே ஒரு வீட்டிற்கு அழைப்பு விடுப்பது என்பது நீங்களும் கூப்பிடலாம், நானும் கூப்பிடலாம் சார். நான் கேட்பது இந்த தனி மனிதன் செய்யக்கூடிய தவறு தவறுதான், கண்டிக்கத்தக்கது. தூக்கு மேடை வரும் கொண்டு போய் இந்த நீதிமன்றம் நிறுத்த வேண்டிய இந்த கயவனை இந்த காமக்கொடுன்னு யாருக்கும் இருவர் கருத்தில் கிடையாது. ஆனால் இதை வைத்துக் கொண்டு சட்ட ஒழுங்கு சரியில்லை, தமிழ்நாடு காவல்துறை சரிவர செயல்படவில்லை, தமிழ்நாடு அரசு செயல்படவில்லை என்று அந்த குற்றச்சாட்டை வைப்பது நியாயமா சார்?
அது எப்படி சார் ஒரு பாஜக பாஜக ஒரு பாஜக ஒரு தவறு செஞ்சுட்டா மோடி பதவி விலகணுங்கிறீங்க, அதிமுக யாருன்னா ஒரு தவறு செஞ்சுட்டா இதுக்கு எடப்பாடி தான் பொறுப்புங்கிறீங்க.
இல்லையா சார்?
ஆனா திமுக ஏதாச்சும் ஒரு தவறு செஞ்சா இது தனி மனித குற்றமா மாத்திடுறீங்க.
அதாவது இல்ல அருமை சகோதரரே, பாஜகவில் யாராவது ஒரு நபர் செய்ய ஒரு தவறு செய்து விட்டால் ஒட்டுமொத்த அந்த கட்சியை குறை சொல்வது தவறுதான். ஆனால் பாஜக இருக்கக்கூடிய பெரும்பாலான பொறுப்பாளர் அத்தனை பேர் அந்த தவறை தொடர்ந்து செய்தால் யாரு சார் குற்றம் வைக்க முடியும்?
இப்ப நான் திமுகவோட பட்டியல் எடுத்து உங்களுக்கு காமிக்கவா?
நீங்க காட்டுங்க. தனி மனிதன் பிரச்சனைக்கும் ஒட்டுமொத்த தலைமையினுடைய நேரடி தொடர்பு ஏதாவது இருக்கு இல்லையே?
இந்த இங்கேயும் இங்கேயும் நீங்க வந்து தனி மனித பிரச்சனையை தான் பாக்குறீங்க.
இப்போ தமிழ்நாடு அரசு, குறிப்பா தமிழ்நாடு காவல்துறை சரிவர நடவடிக்கை எடுக்கவில்லை.
நீங்க
கா இருங்க சார், ஐயா குறுக்கிடு மன்னிக்கணும்.
நேற்று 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 முன்தினம் திமுக கவுன்சிலர் ஒருவருடைய வீட்டுல பணிபுரிகிற தூய்மை பணியாளர் பெண்ணுக்கு வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்காரு.
ஆஹ் இது எப்படி சார் உங்களுக்கு தெரிய வருது? நீங்க சும்மா சொல்லுங்க, எப்படி தெரிய வருது
த ஹிந்து பத்திரிகையில வந்து அவங்க செய்தியா வெளியிட்டிருக்காங்க.
அவங்களுக்கு? எப்படி சார் தெரிய வருது? அப்போது இந்த அரசு எந்த கொம்பன் தவறு செய்தாலும் யார் தவறு செய்தாலும் அது ஆளுங்கட்சியை சார்ந்தனாக இருந்தாலும் கூட உடனுக்குடன் வெட்ட வெளிச்சில பத்திரிகையாளர் மன்றத்தை அழைத்து இந்த தவறு நடந்துக்கிறேன் என்று காவல்துறை அழைத்து நடவடிக்கை எடுக்கிறார்கள், கைது செய்கிறார்கள், சிறையில் அடைக்கிறார்கள். நீங்க தமிழ்நாடு காவல்துறை சரியில்லை, தமிழ்நாடு காவல்துறை சரி, மாவட்ட செயலர் அளவில் தான் பணி செய்யறாங்க திமுக பொறுப்பாளர் போன்று ஒரு குற்றச்சாட்டு எதிர்கட்சி தலைவர் வைக்கிறார். அந்த தலைவர் கூட குற்றச்சாட்டுக்கு மதிப்பளிக்கிறார். குறைஞ்சபட்ச நியாயம் வேண்டும். இப்போது பொள்ளாச்சி சம்பவத்திலே அந்த வழக்கு சிபிஐக்கு சென்றிருக்கிறது. கிட்டத்தட்ட ஐந்து வருட காலம் ஆகி இருக்கிறது.
இதுவரை ஒருவர் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறதா? மனிதன் அடிப்படை இல்லையே. ஆனால் நீங்க சொல்லக்கூடிய அந்த anna university மூலமாக அந்த ஞானசேகரன் அந்த காமக்கூடர் உடனுக்குடன் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது.
பொள்ளாச்சி சம்பவம் நீங்க இப்ப மேற்கோள் காட்டினீங்க.
ம்
நாலு வருஷம் எந்த நடவடிக்கை சிபிஐ எடுக்கலன்னு சொல்றீங்க. அதுக்கு என்ன ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க திமுக?
வழக்கு சிபிஐல இருக்கு சார். சிபிஐ தமிழ்நாடு காவல்துறை கட்டுப்பாட்டு இல்லையே
சிபிஐக்கு சிபிஐக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டிய பொறுப்புல யார் இருக்காங்க
சார். நாங்க தொடர்ந்து அழுத்தம் தான் கொடுக்கிறோம். சட்டமன்றத்தில் பொள்ளாச்சி விவகாரத்தை பற்றி மதிப்புக்குரிய முதலமைச்சர் பேசியிருக்கிறாரு.
சார்? அறி அறிக்கை அறி அறிக்கை மூலியமா இங்க அழுத்தம் கொடுத்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, சரிங்களா?
அப்போது சிபிஐ இல்ல சார், ஆமா சார், அப்போது சிபிஐ பாய் போட்டு அந்த வழக்கையில இன்னும் எண்ணற்ற வழக்கில தூங்கி தூங்கிக் கொள்கிறது.
நீதிமன்றத்துக்கு போங்க.
உடனுக்குடன் நிவாரணம் கிடைக்காது என்பதில் உறுதியாக நமக்கு தெரியுதா இல்லைங்களா? அப்போ தமிழ்நாடு காவல்துறை கைது செய்த அந்த கயவனை சிறையில் அடைத்திருக்கிறதா இல்லையா? இப்போது எங்க சார் தமிழ்நாட்டை சட்டம் ஒழுங்கு சரியில்லாம இருக்கு? தமிழ்நாட்டு காவல்துறை எங்க சார் செயல்படாத வண்ணம் இருக்கிறாங்க? நீங்க சொல்லுங்க சார். எதிர்கட்சிக்கு அதான சார் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நீங்க சொல்லுங்க. இது எந்த வகையில சார் நியாயம்? இப்போது குஜராத்தில் இருந்து கஞ்சாக்களை கடத்தி வருகிறார்கள். கைது செய்த நபர்கள்லாம் எந்த கட்சியை சார்ந்தவங்க சார்?
திமுகவினர் நேற்றைக்கு கூட ஒரு மெத்தப்பட்டமைன் கடத்தி திமுகவினர்.
இல்ல சார், நீங்க சொல்லக்கூடிய எதிர்கட்சிகள் தான் சார். எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் தான் குஜராத்தில் வரக்கூடிய கண்டெய்னர் லாரிகளை பல ஐநூறு கிலோ, ஆயிரம் கிலோ, ரெண்டாயிரம் கிலோ அந்த கஞ்சாக்களை பறிமுதல் செய்திருக்கிறார். தொடர்ந்து எதிர்கட்சியில் பெயர் சொன்னா உங்களுக்கு மனசு சங்கடமா இருக்கும். எதிர்கட்சின்னு சொல்றேன், அதுல நீங்க புரிஞ்சுக்கலாம்.
ஓகே,
அப்போது இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் தொடர்ந்து இந்த பெண்களுக்கான திட்டங்கள் அடுக்கிட்டே போலாம் சார். அது ப கல்வி அறிவிலிருந்து, பட்டப்படிப்பில் இருந்து, சுய தொழில் தொடங்கக்கூடிய தொடங்கக்கூடிய அந்த வரிசையில் இருந்து, இன்னும் அந்த மாதம் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய வகையில் இருந்து அனைத்தையும் பெண்களுக்கான திட்டத்தை முதன்மையான திட்டமாக கொண்டு வர்றாரு. நீங்கள் சொல்லக்கூடிய ஒரே திட்டம் சொல்றீங்க, அம்மா உணவு திட்டம், அம்மா உணவு திட்டம். சாப்பிடுறீங்க, சாப்பிடுறதுக்கு பணம் வேணும் இல்ல சார். பெண்களுக்கு சுய உதவி குழு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சி காலகட்டத்துல தான் சார் ஐயா இப்போது முதலமைச்சர் தான் சார் அப்போ அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். அதை வேணா நீங்க கூடுதலா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கலாம். அப்போது இந்தியாவை திரும்பி பார்க்கிற வகையிலே பெண்களுக்கு சுய உதவி குழுக்களை ஆரம்பித்து பல லட்சம் கோடிகளை கொட்டி கொடுத்து கிராமப்புறத்துல பெண்கள் முன்னேறுவதற்கு இந்த திட்டம் தான் சார் உந்து சக்தியா இருந்திருக்கு
சரி, இவ்வளோ பெண்கள் கூட நாங்கள் ஆதரவா இருக்குன்னு சொல்றீங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில இந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க. முதலமைச்சர் ஏன் இன்னும் ஒரு ஆதரவு குரல் கூட கொடுக்கல?
சார். இப்ப நான் பேசுறது விட்டுருங்க, அந்த கட்சியை சார்ந்த அமைச்சர்கள், இரண்டாம் கட்ட அமைச்சர் பேசுவதே அந்த கட்சியை சார்ந்த அந்த அமைச்சரை சார்ந்து தானே சார்.
இல்ல சார், அமைச்சரையும் தாண்டி முதலமைச்சர் எனக்காக குரல் கொடுத்திருக்காங்கன்றத ஒரு பெண்ணுக்கு வந்து நம்பிக்கை வரும்ல.
அப்படி இல்லை சார். அதாவது முதலமைச்சர் சார்பில் யாரோ ஒருத்தர் இல்ல, ஒட்டுமொத்த அமைச்சர் பட்டியலுமே ஆதரவா தான் பேசியிருக்கிறாங்க. என்னை போன்று தோழமை கட்சியில பேசியிருக்கிறோம்.
இல்ல, ஒட்டுமொத்த அமைச்சரவையும் என்ன பேசுதுனாக்க அந்த ஞானசேகரன் திமுகவே கிடையாதுன்றதான் வந்து இன்ன வரைக்கும் வலியுறுத்தி இருக்காங்க.
ஆஹ் ஆமா சார், நீங்க போய் நீங்க பொய் குற்றச்சாட்டை வைக்கும் போது மறுப்பு தெரிவித்து அந்த கட்சியினுடைய கடமை, அந்த அரசினுடைய கடமை சார். ஆனால் ஞானசேகரனை கைது செய்ய தப்பிக்க விட்டதா? தவறு இருந்தா சொல்லுங்க, நான் மன்னிப்பு கேட்கிறேன். இல்லையா சார்? இந்த குற்றச்சாட்டு எப்போது வந்ததோ பொதுவெளியில அப்போதே கைது செய்தது
இந்த இந்த சம் இந்த சம்பவத்துல ஞானசேகரன் மட்டும் இல்ல, இன்னும் சிலர் கூட இருக்கலாம் அப்படின்ற குற்றச்சாட்டுகளும் யார் அந்த சார் அப்படின்றத ஒரு கேம்பெயினா வந்து எதிர்கட்சிகள் எல்லாம் முன்னெடுக்கிறாங்க.
தவறு இல்லையா? இன்னும் ஆமா சார், யார் இந்த சார் என்று
நாளைய தினம் பாஜக சார்பில் மதுரையிலிருந்து சென்னை நோக்கி ஒரு பேரணி நடத்த இருக்காங்க.
ஒன்னில கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் கூட பாஜக நடைபெற போட்டோம். நான் வரவேற்கிறேன்.
ஆனா நாங்க நீதி நீதி வாங்கி தர மாட்டீங்க.
இல்ல சார், நான் வரவேற்கிறேன். ஆனா அவங்களால நீதி பெற்று தரவே முடியாது. சிறப்பாக செயல்படக்கூடிய தமிழ்நாடு காவல்துறையும் சிறப்பாக ஆட்சி செய்திருக்கூடிய தமிழ்நாடு அரசும் தான் இதற்கான நீதி பெற்று தர முடியும் ஒழிய வெறும் சுய விளம்பரத்துக்காக நாடகாடக்கூடிய தமிழ்நாட்டை எதிர்கட்சினால் ஒரு துரும்பி கூட நியாயத்தை கிள்ளி பகிர முடியாது அந்த குடும்பத்திற்கு. நான் கேட்கிறேன் சார்,
இல்ல, நீங்க நீங்க வாங்கி கொடுத்த நியாயம் எங்க தெரியுமா இருக்கு? இங்க சென்னையில கனிமொழி அவர்கள் கலந்து கொண்ட ஒரு மாநாட்டு நிகழ்ச்சியில பெண் காவல்துறை அதிகாரியோட இடுப்பை கிள்னா ரெண்டு திமுக காரங்க. இன்னைக்கு அவங்க வெளியில சுத்திக்கிட்டு இருக்காங்க.
இல்லையே அந்த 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 சம்மந்தப்பட்ட இருவர் மீதும் நடவடிக்கை எடுத்தது காவல்துறை வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை.
கைது பண்ணாங்க, அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டாங்கல்ல.
அது சட்டத்துல சட்டம் நான் நான் எழுதல சார், நீங்க எழுதல.
காவல்துறை அந்த இடத்துல வந்து குற்றத்தை நிரூபிக்க தவறிருச்சு.
இல்ல இல்ல சார், இல்ல சட்டத்தை நானும் நீங்களை எழுதவில்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்கனவே முன்னோர்கள் எழுதியிருக்கிறார்கள். குறிப்பாக அதில் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஒருவன் தவறு செய்தாலோ தவறு செய்யவில்லையோ வெறும் அந்த வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தது மட்டுமே குற்றவாளி என்ற அந்த அந்தஸ்தில் நிரூபணம் செய்ய முடியாது. அவருக்கு பிணை கொடுக்க வேண்டும். வந்து அவர் நீதிமன்ற வாதாட நீண்ட நெடிய விசாரணை இருக்கிறது என்று சொல்லி நான் சொல்லல சார். இதில் எங்க சார் திமுக பங்கு இருக்கு? கைது செய்யலைன்னா தவறுதான். கட்சி திமுக கட்சி காப்பாற்ற வேண்டும். திமுக பொறுப்பாளரை தமிழ்நாடு காவல்துறை காப்பாற்றி விட்டது, நடவடிக்கை எடுக்கவில்லை. நீங்க சொல்லுங்க, காவல்துறை செய்த தவறுதான். இதுல தவறு எதுவும் செய்யலையே சார். உடனுக்குடன் அந்த பொதுவே ஆபாச பேச்சில பேசுகிறார் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்று சொல்லுகிறார்கள். திமுக கட்சி சார்ந்தவர் தானே, கைது செய்து சிறையில் அடைத்தாங்களா இல்லையா சார்?
வெளியே வந்துட்டாரா இல்லையா?
அதுக்கு அவர்கள் அவருக்கான உரிமை இருக்கிறது, ஜாமீன் கோருவதற்கான முகாந்திரம் இருக்கு. அவர் வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்து இதற்கு பிறகு நான் அதை போன்று பேச மாட்டேன்.
கட்சி ரீதியா என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
அப்பயே கட்சியிலிருந்து பதவி நீக்கம் செஞ்சுமா சார்?
கண் துடைப்புக்காக
இல்ல சார், அவர் தன்னுடைய குடும்பத்தின் காரணமாக நான் இனி வரும் காலங்களை பேச மாட்டேன் என்று மன்னிப்பு கடிதம் கொடுத்த பிறகுதான் மீண்டும் கட்சி ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது.
வாய்ப்பு கொடுத்தாரு, மறுபடியும் அவர் வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு.
இல்ல சார், கூர்ந்து கவனிப்பாங்க சார். மீண்டும் மீண்டும் தொடர்ச்சி அது போல செஞ்சு கண்டிக்கும் கட்சி. அப்போது கட்சிக்காரனே தவறு செய்தாலும் காவல்துறை நடவடிக்கை எடுக்குது இல்ல சார். இதுல எங்க சார் ஓர வஞ்சினா எங்க சார் காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க? நீங்க சொல்லுங்க. அப்போது தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி இருக்கக்கூடிய அதிமுக யார் அந்த சார் என்று போஸ்டர்ல ஒட்டுகிறார்கள், ஹேஷ்டேக்கை பதிவு செய்யறல ஒழிய. அப்போது எதுவுமே தெரிய பத்தொன்பது நீங்க யார் அந்த சார் எதை வச்சு சொல்றீங்க? தெரிஞ்சா சொல்லுங்க.
இல்ல, விசாரணை நடைபெறல. எப்படி இதுல இந்த சம்பவத்துல ஒருத்தர் தான் இருக்காங்க அப்படின்றத காவல்துறை கண்காணிப்பாளர் முடிவுக்கு வராரு.
இல்ல சார், விசாரணை இருக்கின்ற போது விசாரணை முடிவிலே அந்த எஃப்ஐஆரை முழுவதாக முடித்து வைக்க முன்பே நீங்கள் யார் அந்த சார் இருக்கிறான்னு சொன்னால் அப்ப நீங்க சொல்லுங்க, பொதுவெளியில திமுக தமிழ்நாடு அரசு விட்டுருங்க, உங்களை போன்ற மக்கள் மத்தியில் நீங்க சொல்லுங்க, அந்த யாரும் சார் இவர் தான் எடப்பாடி அவர் சொல்ல தயாரா? சொல்லி பிறகு நடவடிக்கை எடுக்கல பூச்சி முழுனா
இல்ல, அந்த பெண் வந்து சொல்லியிருக்காங்க, யாரோ ஒரு சார் கூட பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது
இதுக்கு ஆதாரம் யார் சார் வச்சிருக்கிறா? எடப்பாடியார் வச்சிருந்தா காட்ட சொல்லுங்க, நான் வரவேற்கிறேன்.
அப்படி ஒரு சம்பவமே நடக்கல.
இருந்தா வைக்க சொல்லுங்க. இப்போது காவல்துறை விசாரணை வலயத்துல கொண்டு போயிருக்கிறாங்க. உண்மையிலே நீங்க சொல்லுவது போன்று இன்னொரு நபரோ இன்னும் ஆயிரம் நபர் இருந்தாலும் கூட நடவடிக்கை எடுக்க போறாங்க. எடுக்கலன்னா தான் நீ எதிர்கட்சி குற்றச்சாட்டை வைக்கணும். அப்போது அந்த விசாரணை வலய நிலுவையில் இருக்கிற போது, அந்த விசாரணை வலயத்திலே பாதையில் சென்று கொண்டிருக்கிற போது யார் அந்த சார் ஒரு சார் வலிமான சார் இருப்பதாக நீங்கள் அரசியலுக்கு ஹேஷ்டேக்கை நீங்க ட்ரெண்ட் பண்றீங்க. சரி, ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய கட்சி நிலைப்பாடு, கட்சி வலிமையான ஏதோ ஒண்ணு செய்யதான் முடியும். ஆனா யாரும் தெரிஞ்ச அவங்க பேரை சொல்லி இந்த பிரச்சனை முடிஞ்சிட்டு இருக்குமே.
இல்ல, அது அதுக்கு அதுக்கு அதுக்கே இந்த அரசாங்கம் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வழக்கு பதிவு பண்றாங்க.
அரசியலுக்காக பொய் குற்றச்சாட்டுக்காக ஒரு அரசு தமிழ்நாடு காவல்துறை நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தை போது நீங்கள் எடுக்காத போல ஒரு தோற்றத்தை கொண்டு வந்து போராட்டத்தை நடத்த முன் வந்தால் அனுமதி எப்படி சார் கொடுப்பாங்க?
இதே அதிமுகவே இல்ல இல்ல சார் இல்ல இதே அதிமுக ஆட்சி காலத்துல தர்மபுரியில பதினேழு வயசு மாணவி வந்து பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்படுறாங்க.
இதே ஞானசாகரன் வர சார், அதே ஞான
அன்றைக்கு இருந்த எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் பேய் ஆட்சி செய்தால் பிணங்கள் தின்னும் சாத்திரம்னு பதிவு போடுறாரு.
நியாயமான பதிவு தானே?
இன்னைக்கு அதே திமுக ஸ்டாலின் பொருந்தும்ல.
இல்ல சார், நியாயமான எதை வைத்து நியாயம் சொல்றேன்னா
இன்னைக்கு இன்னைக்கு அதே அதே இது வந்து இன்னைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சிக்கு பொருந்தும் தானே
இல்ல பொருந்தாது. எப்படி என்று சொன்னால், அப்போது இருந்த மதிப்பிற்குரிய எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா தளபதி அவர்கள் வெறும் தர்மபுரி நிகழ்வு மட்டும் வைத்து மனதில் வைத்து அந்த பதிவிடவில்லை, பொள்ளாச்சி சம்பவத்தெல்லாம் சேர்த்தே தான் பதிவிட்டிருக்கிறார். திருமணம் இடமெல்லாம் கற்பழிப்பு சம்பவம், திருமணம் இடமெல்லாம் கொலைகள், ஆஹ் விபத்துகள் என்று சொல்லி எத்தனை உயிர்கள் பலியாக இருக்கிறது அனைத்தை வைத்து தான் பதிவிட்டிருக்கிறார். நீங்கள் பொள்ளாச்சி சம்பவம் ஒன்று மற்ற மாவட்டத்தில் எங்க நடந்திருக்கிறதா சொல்லுங்களேன் நீங்க.
சார். இங்க கல்லூரி வளாகத்துக்குள்ளே நடந்திருக்கு சார்.
சார், பொள்ளாச்சி சம்பவம் வேறு, கல்லூரி வள ஒரு ஒரு பெண் ஒரு ஒரு காமக்கொடுமை செய்த அந்த தவறு சரியா? பொள்ளாச்சி சம்பவம் அப்படி இல்லை சார். கொத்து கொத்தாக படிக்கக்கூடிய பெண்கள் மாணவ செல்வங்களுக்கு வந்து
அந்த அந்த பொள்ளாச்சி சம்பவத்துக்கு தாமாக முன் வந்து சிபிஐ விசாரணைக்கு கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
இல்ல இல்ல சார். தமிழ்நாடு எதிர்கட்சியாக இருந்த போது திமுக மக்கள் மத்தியில கொண்டு போய் நியாயத்தை ஒப்படைத்து பல போராட்டங்களை வெடித்து சிதறிய பிறகுதான் இந்த வழக்கு அப்படி கொண்டு போய் சேர்த்தால ஒழிய, இவர்கள் திமுக போது எதிர்கட்சி இருந்தோ வலிமையாக மக்கள் மத்தியில குரல் எழுப்பவில்லை என்று சொன்னால் அந்த பொள்ளாச்சி சம மூடி மறைக்கப்பட்டிருக்கும். எப்படி உங்களுடைய ஆட்சியில அந்த விபத்துல மூடி மறைச்சீங்களோ, எப்படி உங்க ஆட்சியில அந்த கொள்ளையடித்த விவரங்களை மூடி மறைச்சீங்களோ, எப்படி உங்க ஆட்சியிலே அந்த சீரியல் நடிகை சித்ராவனுடைய மரணத்தை தற்கொலை என்று மறைச்சீங்களோ, இப்ப அவங்களோட அப்பா இறந்து இருக்கிறார்ல, நியாயம் கேட்டுதான் அவர் உயிர் நாடி இருக்கிறாரு. நியாயம் தன்னுடைய கிடைக்காத வண்ணம் இருப்பதன் காரணமாக தற்கொலை செய்திருக்கிறார். இன்னும் பேசிக்கிட்டே போலாம் சார்.
இல்ல, எதிர்கட்சிகள் ஜனநாயக ரீதியில எங்களுக்கு போராடுறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்கிறாங்க. ஒரு இடத்துல கூட இந்த அரசாங்கம் வந்து அனுமதி கொடுக்கல.
சார் ஞானசேகரனை கைது செய்யல, ஞானசேகரனை தப்பிக்கு விட்டாங்க, ஞானசேகரனை திமுக கட்சின்றதுனால அரவணைக்கிறாங்க. நீங்க காரி உமிழ்ந்து நீங்க வள்ளூர் கோட்டத்துல போராட்டம் வைங்க, தப்பே இல்லை. அத்தனையும் நடவடிக்கை எடுத்த பிறகு இந்த நீலி கண்ணீர் வடிச்சு எதுக்கு இந்த போராட்டம்?
இன்னும் விசாரணை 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 நிறைவடையல
குறிப்பா பெண்களை பத்தி சீமான் பேசலாமா? ஐயா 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 பெண்களை பத்தி சீமான் பேசலாமா? நேத்து ஒரு அதிகாரப்பூர்வமா நடவடிக்கை எடுத்த தமிழ்நாடு காவல்துறை, அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடிவினுடைய அலுவலகம் இருக்கு. அந்த ஐடி அலுவலகத்துடைய நடத்துற பேரு அவரு தான் என்ன பண்ணிருக்கிற, பல பெண்களை பாலியலுக்கு உட்படுத்தி, அது மட்டும் இந்த கட்சிக்கு சார்ந்தவங்களுக்கு நீங்க போய் படுக்கணும்னு சொல்லி பெரிய பிரச்சனை ஆகி காணொலி பரவிட்டு நேத்துல இருந்து. இதுதான் நாம் தமிழர் கட்சியின் ஐடிவிங்க. இவரெல்லாம் பேசலாமா சார் பெண்களுக்கு பாதுகாப்பா? அதிமுக அம்மானுடைய கட்சி, ஐயா எம்ஜிஆருடைய கட்சி, அவர்கள் பேசிட்டோம், தப்பு இல்லை. ஆனா அவங்க கொஞ்சம் நியாயமா பேசிட்டாங்க. இதை நான் வேண்டுகோள் வைக்கிறேன். சுத்தமா பெண்களை பத்தி பேச தகுதி இல்லாத ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. நீங்க எல்லாம் பெண்களை பத்தி பேசலாமா? நீலி கண்ணீர் வடிக்கலாமா?
சார். காணொலி பரவிட்டு இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு அமைச்சரவையிலே இருக்காங்க, திமுக அமைச்சரவை. அதெல்லாம் நம்ம அப்புறம் பேசுவோம்
சோ இப்ப பேசிடுங்க. எந்த அமைச்சர் கற்பழிப்பு கேஸ்ல இருக்கிறாரு, எந்த அமைச்சர் பொம்பளை பூச்சி இழுத்தாரு, பேசுங்க, மக்கள் பார்க்கட்டும், நான் தயாரா இருக்கிறேன்னு சொல்லுங்க. இல்லையே, இருந்தா தானே சொல்லுவீங்க.
சார். வீடியோலாம் காணொலி இப்பவும் சமூக வலைத்தளங்களை பரவிட்டு இருக்கு சார்.
இல்ல சார், இல்ல சார், நான் கேக்குற
அமைச்சரவையில இருக்காரு அவர், இன்னைக்கு திமுக அமைச்சரவையில இருக்காரு,
ஐயா பொத்தாம் பொதுவாக ஏதோ ஒரு வாய் சண்டை காணொலியா வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்தம் கற்பழிப்பு வழக்கில் அமைச்சர் இருக்கிறார்னு சொல்றதெல்லாம் ஏற்புடையதல்ல. இந்த ஐடிவிங்களுடைய காணொலி தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்கிறது. பல பெண்கள் முன் வந்து துப்பட்டா கட்டி கொண்டு பேட்டி கொடுத்திருக்கிறார்கள். எங்களை என்ன மட்டுமல்ல பிளாக்மெயில் செய்து மற்றவர்களுக்கு இரையாக வேண்டும், அந்த பொறுப்பாளர்கள் படுங்கள், இந்த பொறுப்பாளர் படுங்கள் என்று எங்களை அழுத்தம் கொடுத்து மிரட்டுகிறார்கள். இது ஏவன் தொழில்நுட்பத்தில் வரக்கூடிய காணொலி இல்ல சார், பாதிக்கப்பட்ட பாவம் அப்பாவி பெண்கள் சொல்லக்கூடிய காணொலி. இப்படி இருக்க உங்க நாத்தாக்கா கட்சியினுடைய பொழிச்சி இப்படி இருக்க நீங்கள் எல்லாம் பெண்களை பத்தி பேசலாமா? நீங்க சொல்லுங்க சார். ஆக இதுவெல்லாம் எதிர்கட்சியில கபட நாடகம் ஆடுவதற்காக இப்ப இந்த பாமக போராட்டம் வைத்திருக்கிறது.
கைது பண்ணிட்டீங்க.
வேற என்ன சால்வை சார் போட முடியும்? சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போகக்கூடிய வகையில இருந்தா நீங்க போராட்டம் நடத்தலாம். சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது. தவறு செய்யக்கூடிய எவனாக இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடிய ஆளுங்கட்சி சார்ந்த பிரமுகராக இருந்தாலும் காவல்துறை நடவடிக்கை எடுத்து கைது சிறையில் அடைக்கிறாங்க.
இல்ல சார், இங்க இங்க ஜனநாயக முறையில நாங்க போராடுறோம்னு சொல்றாங்க. இதே அம்பேத்கரை பத்தி பேசினதுக்கு அப்புறம் எல்லாம் இங்க ரயில் மறியெல்லாம் நடந்துச்சு சார். அந்த மாதிரி எதனா போராட்டம் இங்க எடுத்தாங்கன்னா நான் எதிர்கட்சிகள்
சார் நான் கேட்கிறேன், ஜனநாயக ரீதியா எப்ப சார் ஜனநாயகத்தை நீங்க கட்டி பாதுகாக்கணும்?
இங்க திமுக இங்க தி இல்ல இங்க இங்க திமுக மாதிரி எந்த ஒரு எதிர்கட்சிகளும் இன்னும் போராட்டத்தை முன்னெடுக்கல.
நடவடிக்கை எடுக்கலதான் சார் பாதுகாக்கணும். நான் கேட்பது நடவடிக்கை எடுக்கலன்னா தான் சார் எதிர்கட்சி வீதிக்கு வரணும். அதான் ஞானசேனா சிறையில் அடைச்சிட்டு அப்புறம் ஏன் சார் வீதிக்கு வரீங்க?
இன்னும் அந்த வழக்கே இறுதி கட்ட விசாரணை வரல.
இல்ல நிலுவையில் இருக்கும்போது எதை காட்டி நீங்க யார் அந்த சாருன்றீங்க. நான் கேட்கிறேன்,
விசாரணையை நல்ல முறையில நடத்துங்க, வெளிப்படையா நடத்துங்கன்றதான் கே
அது கோரிக்கை வைக்கிறதுன்றது வேற, பொது பதட்டத்தை கொண்டு வந்து சேர்க்கறதுன்றது வேற. இவங்க பொது பட்டத்தை பதட்டத்தை கொண்டு வர முயற்சிக்கிறாங்க. யார் அந்த சாருன்னு சொல்லக்கூடிய அதிமுக சார்ந்தவங்க அந்த சாரை சொல்லிடுங்க, சொல்லி நாங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு காரி துப்புங்க. நான் சொல்றேன் இல்லையா, அந்த சாரை நீங்க சொல்லுங்க சார்.
ஓகே.
தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் சிறப்பா செயல்படுறத நான் சொல்றேன். நீங்க இல்ல யாரோ ஒரு சாரை மறைக்கிறீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த மறைக்கிறது உங்களுக்கு தெரியுது இல்லையா? ஏன் ஆஸ்டா கூட விற்கிறீங்க? அந்த சாரை சொல்லிடுங்க, நடவடிக்கை எடுக்கலாம். மீண்டும் சொல்ற காரி துப்புங்கன்ற.
இல்ல, தமிழ்நாடு காவல்துறையை பார்த்து நீதிமன்றமே காரி துப்பியிருக்காங்க.
இல்ல இல்ல
யாரை கேட்டு நீங்க பிரஸ் மீட் கொடுத்தீங்கன்றதை கேட்கறாங்க நீதிமன்றம்.
அப்படி இல்ல சார். அதாவது ஒரு கேள்வி நீதிமன்றம் எழுப்பதுக்கு உரிமை இருக்கிறது, ஆனால் பிரஸ் மீட்டை வைக்க கூடாதுன்றது அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குது இல்லையா? வைக்க கூடாது எப்படி சொல்ல முடியும்? நீ வைக்க கூடாது எப்படி சொல்ல? இதுல சட்டத்துல இடம் இருக்கு. இதை நான் பத்தொன்பது நான் ஒண்ணு சட்டத்துறை அமைச்சர் இல்ல, சட்டத்தை நான் எழுதல சார். ஆனா அவர்கள் மக்கள் மத்தியில ஐஏஎஸ் ஆட்சி செய்யக்கூடிய அந்த ஆட்சியரும் உயர் காவல்துறை அதிகாரிகளும் மக்கள் மத்தியில தேவையான பட்சத்துல நீங்க பத்திரிகையில சந்திக்கலாம். அந்த சட்டத்துல இடம் இருக்கு. இல்ல நாம எப்படி குறை சொல்ல முடியும்?
அனுமதி எங்க வாங்குனீங்கன்னு கேட்கறாங்க நீதிமன்றம். இல்லைங்கிறாங்க தமிழக அரசு சார்பா ஆஜரான வழக்கறிஞர்.
அதான் சார், சட்டத்துல இடம் இருக்க யாரும் அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே. அதாவது சம்பந்தப்பட்ட வரேன் சார், சம்பந்தப்பட்ட பாலியல் சீண்டல பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணினுடைய விவரம் தான் வெளியிடக்கூடாது. அப்போ பத்தொன்பது ரூபா அந்த விவரத்தோட வெளியிடலாம்னு சொல்லிட்டு கடைசி முறை நாடாளுமன்ற கூட்டுக்குழு நடக்கும்போது அதுல மாடிபேஷன் பண்ணதா இன்னொரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. அப்ப நம்ம எங்க போய் சொல்ல முடியும்?
எஃப்ஐஆர் லீக் பண்ணியிருக்கீங்க.
நாங்க லீக் பண்ணல சார். சம்பந்தப்பட்ட குடும்பத்தை சார்ந்த அவர்களுக்கு அந்த எஃப்ஐஆர் காப்பி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் சார்பில் லீக் ஆயிரு, அதையும் நம்ம பரிசோதனை பண்ணணும் இல்லையா? விசாரணை கொண்டு வரணும் இல்லையா? கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க, உண்மை தெரிஞ்சிருப்போது சார்.
ஒரு பக்கம் நீங்க வந்து பெண் பெண்ணோட பெண்ணோட தரப்புல குற்றச்சாட்டுறீங்க, இன்னொன்னு எங்களுக்கு டெக்னிக்கல் கிளிச்சுங்கிறீங்க.
காவல் ஐயா
எதை தான் நம்புறது?
அதுதான் சார். இன்னும் ஐயா ரெண்டு, அதாவது டெக்னிக் ஐயா இங்க பாருங்க, அதாவது தொழில்நுட்ப கோளாறு ஒரு பிரச்சனை.
இதனாலதான் இதனாலதான் எதிர்கட்சிகள் வலியுறுத்துறாங்க சரியான முறையில விசாரணை நடக்கணும்ன்றத.
மறுபுறம் இந்த எஃப்ஐஆர் கப்ப நாங்க யாருக்கிட்ட கொடுக்கல, நேரடியா சம்மந்தப்பட்ட அந்த பெண்ணார் குடும்பத்திற்கு கொடுத்திருக்கிறோம்.
பதினாலு பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்கன்றதை நீதிமன்றத்துல பதிவு பண்ணியிருக்காங்க.
சந்தோஷம் தான் சார், இந்த உண்மையை கண்டுபிடிச்சது சந்தோஷம் தான். அவன் மீது உண்மையிலே தவறு இருந்தா நடவடிக்கை எடுக்கலன்னா எங்க மேல தவறு, நீங்க சொல்லுங்க. அப்ப இந்த விசாரணை வலயத்துல காவல்துறை அந்த சம்பந்தப்பட்ட பெண் குடும்பத்தாருக்கு இந்த எஃப்ஐஆர் கொடுக்கப்பட்டு ரெண்டு தரப்பு தான். ஒண்ணு இங்க போயிருக்கணும், இல்ல அங்க போயிருக்கணும். இங்க சொல்லிட்டாங்க தொழில்நுட்ப கோளாறு நாங்க கொடுக்கல, அப்ப அவங்கள அந்த குடும்பத்தை நாங்க விசாரணை வலயத்தை கொண்டு வரணும் இல்லையா? இந்த பெண்ணுடைய விவரத்தை வெளியே சொல்றதுனால அரசுக்கு ஏதாவது லாபமா? லாபத்திற்காக இந்த தமிழ்நாடு அரசு இது போல செய்யுமா சார்?
இதையும் அண்ணாமலை அவர்கள் வெளிக்கொண்டு வந்ததுக்கு முன்னாடி தான் எல்லாருக்கும் தெரிஞ்சது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்றது.
சார் அண்ணாமலை இன்னும் பத்து இல்ல ஐநூறு கூட வெளியே கொண்டு வருவார் சார். அந்த கொண்டு வருவ நியாயம் இருக்குதானே மக்கள் பாக்குறாங்க, சரிங்களா சார்? அதே அண்ணாமலை அவர்கள் மீதுதான் மதிப்புக்குரிய திரு எஸ் வி சி அவர்கள் கமிஷன் அலுவலகத்துல புகார் கொடுத்திருக்கிறார். அவர் என்ன திமுக கட்சி சார்ந்தவர் சொல்ல வரீங்களா சார்?
அண்ணாமலை அவர்கள் தான் ஃபோன் போட்டு மிரட்டினாருன்னு சொல்ல வரீங்களா நீங்க?
அவர் கொடுத்திருக்கிறார்ல கமிஷனர் அலுவலகத்துல.
அவரை கைது பண்ணி சிறையில.
அவரு ஆயிரம் கம்ப்ளைண்ட் கொடுப்பார் சார். நம்மளுக்கு எங்க சார்
ஆஹ் அப்படி சொல்ல முடியாது. நீங்க திமுக காரன் கொடுத்தா, நீங்க ஏதோ வன்மத்தோடு கொடுத்தா நீங்க சொல்லலாம். எஸ் சி சாகர் அவர்கள் உங்களுடைய உங்களுடைய இந்துத்துவ சார்ந்து இருக்கக்கூடிய, இந்து மதத்தை சார்ந்து இருக்கக்கூடிய, குறிப்பா பாரதத்தை பட்டு இருக்கக்கூடிய அவர் தானே சார் எஸ் சி சாகர் அவர்கள்.
அங்க அந்த இடத்துல நீங்க என்ன இல்ல அந்த
அப்ப அவரே ஒரு துணிந்து ஒரு வழக்கை பதிவு செய்யணும், இவர் மேல சிறையில் அடக்கம் கொடுத்திருக்கிறாருன்னா அப்ப அது அவருக்கே தெரியுது தமிழ்நாடு பாஜக தலைமையில் இருக்கக்கூடிய நம்பிக்கையற்ற தன்மை தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு பொய்யான குற்றச்சாட்டு மக்களை வைக்கிறோம். அவருக்கே தெரியுது சார். நாங்க வச்சா கூட ஒரு குற்றச்சாட்டு திமுக வேணும்னா பொய்யா குற்றச்சாட்டை வச்சாங்கன்னு சொல்லலாம். உங்க ஆளுங்க தான் சார் வைக்கிறாங்க.